Come on. Right, carry on.
Madam, how was my swimming?
Fantastic. குறைஞ்ச காலத்துல நீ ரொம்ப நல்லாவே நீந்த கத்துக்கிட்ட.
Thank you madam.
I am very very happy.
Madam, என் வீட்டுக்காரர் அமெரிக்கால இருந்து வந்த உடனே நான் அவர் கூட வெளியில போகும்போது அவருக்கு ஈக்குவலா என்னால பிஹேவ் பண்ண முடியுமா?
பணம் மட்டும் இருந்தா போதும், கித்தனா பைசான்ட்டு இந்தியாவை சுத்திட்டு வரலாம். What is the பிரைஸ்ன்ட்டு வேர்ல்டையும் சுத்திட்டு வரலாம்.
Hello, ah give me give me.
Hello, யாரு?
ஹலோ, நான் ஜானகி பேசுறேங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க ஜானகி?
உங்க நினைப்புல மிதந்துக்கிட்டே பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்கேன்.
எப்படி இருக்க?
ஃபைன். ஆ, சொல்ல மறந்துட்டேனே, நான் இப்ப இங்கிலீஷ் கத்துக்கிறேன், டான்ஸ் கத்துக்கிறேன், தவறாம படம் பாக்குறேன்.
காந்தி பிக்சர் பாத்தியா?
பார்த்தேங்க. உங்க அக்காவுக்கு அது எக்ஸலண்டா. எனக்கு சரியான போருங்க, பாதியில எழுந்து வந்துட்டேன்.
பாதியிலே எந்திரிச்சு வந்துட்டியா? பெருமையான விஷயமா இருக்கு இது.
பின்ன என்ன பிக்சருங்க அது? ஒரு பாட்டு இல்ல, ஒரு சண்டை இல்ல.
எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஜாலியா ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா பேசுங்களேன். இன்னைக்கு எவ்வளவு வாரம் தனியா இருக்கிறதுனா?
6 வாரம் தான்.
6 வாரமா? அம்மாமா,
பொறுத்துக்க ஜானமா.
Kisses dear.
Wishes darling. Thank you.
தம்பி ராமா.
சுமதி, இத்தனை பேருக்கு நடுவுல அவன் கண்ணு யாரை தேடுது பாரு. பாவமா இல்ல?
உண்மைதாங்க.
கொஞ்சம் தள்ளி.
ஜானகி.
யாரோட கிட்டார்?
என்னது? ஓ, உங்களுக்கு தெரியாதுல்ல, இப்ப நான் கிட்டார் வாசிக்கிறதுல எக்ஸ்பர்ட். Shall I play?
தேவையில்லை.
என்ன சாப்பிடுறீங்க darling? Hot drinks or cold drinks?
சில்லுன்னு தண்ணி கொடு போதும்.
Oh, ice water? I'll get it for you.
Have it. என்ன டார்லிங் டல்லா இருக்கீங்க? அமெரிக்கா லைஃப் நினைச்சு ஃபீலிங்கா?
இல்ல, உங்ககிட்ட தான் அமெரிக்கா.
ஓஹோ, what a good joke.
Madam, நீங்க நிறைய மாறிட்டீங்க. Dress, பேச்சு, நடக்கூட எல்லாம் மாறிடுச்சு.
இந்த கிரெடிட் எல்லாம் உங்க அம்மாவுக்கு தான். உங்களுக்காக தான் என்ன மாத்திட்டாங்க.
ஓ, காரணம் எல்லாம் அம்மா தானா?
மாத்தினது அவங்க தான், நானும் மாத்தது நான் தானே. இவ்வளவு ஷார்ட் டைம்ல நான் இந்த லெவலுக்கு வந்திருக்கேனா என் புத்திசாலித்தனம் தானே காரணம். What you say? ஏர்போர்ட்ல உங்களை பார்த்தோன்னு அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன் டார்லிங்.
எதுக்கு?
பின்ன அமெரிக்கா போகும்போது எவ்வளவு மாடர்னா இருந்தீங்க, இப்ப என்னடானா இவ்வளவு சிம்பிளா வந்திருக்கீங்க.
அதான்
நல்ல வேளை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏர்போர்ட் கூப்பிடல. கூப்பிட்டு இருந்தா அவ்வளவுதான், நல்லா இன்சல்ட் ஆயிருக்கும்.
உனக்கு சிட்டிக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்களா?
இருக்காங்களாவா? சிட்டில இருக்கிற பணக்கார பொண்ணுங்களா என் ஃப்ரெண்ட்ஸ்.
வெரி குட் மேடம், நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
எப்படிங்க இருந்தது என் பாட்டு?
ரொம்ப நல்லா இருக்கு.
வேண்ட விருப்பம் சொல்லாதீங்க. அங்க அப்சர்வ் பண்ணீங்களா உங்க அண்ணியோட முகத்தை? பிடிச்சாலும் பிடிக்காம போனாலும் நீங்க சிரிச்ச முகத்தோட இருந்தாதான் எனக்கு பெருமை. என்ன அவமானப்படுத்துறதையும் அழ வைக்கிறதையும் பெருமையா நினைக்கிறீங்களா?
பிடிச்சவங்க பாராட்டினாங்கன்னா போதாதா? பிடிக்காததை பிடிச்சதுன்னு சொல்லி போலி ஆக்ட் பண்ண எனக்கு தெரியாது. நீ மாறி போனதுக்கு நான் பெருமைப்பட முடியாது. ஏன்னா நமக்குன்னு பண்பாடு இருக்கு.
உங்க பண்பாட்டுக்கே ஒரு கும்பிடு சாமி. உங்களுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக நான் என்ன தாலாட்டு பாடணுமா? சொல்லுங்க. எங்க பாட்டி நிறைய சொல்லி கொடுத்திருக்காங்க.
அம்மா, பாடுறது தப்பு இல்ல, குடும்பம் கூட சேர்ந்து பாடுற பாட்டு தான், அதான் ரொம்ப பிடிக்கும்.
அப்படின்னா என்ன பத்தி அக்கறை இல்லையா?
ஏன் இல்ல, சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையில சிரிப்பு இருக்கணும் இல்லையா? மனசுல நீ இருக்கணும், மடியிலையும் நீயே இருக்கணும், எப்பவுமே நீ இருக்கணும்.
உங்க கவிதைகளை கொஞ்சம் நிறுத்துறீங்களா?
Janaki, you are my life. யாரும் இல்லையா?
எல்லாரும் ஊருக்கு போயிருக்காங்க.
ஊருக்கா?
டெலிகிராம் வந்தது.
டெலிகிராமா?
லட்சுமிபதி ஐயாவுக்கு.
மாமாவுக்கு?
தம்பி.
ஒவ்வொரு வினாடியும் கண்ணை இம காக்கறாப்பல நம்ம டாக்டர் இருந்து பாத்துக்கிடுச்சு. இருந்தாலும் லட்சுமிபதியா நம்ம விட்டு பிரிஞ்சது நம்மோட துரதிர்ஷ்டம் தம்பி.
நான் எவ்வளவு ட்ரை பண்ணியும் போதுமான ஃபெசிலிட்டிஸ் இல்லாம எல்லாம் வீணாயிடுச்சு சார்.
இந்த ஊர்ல ஆஸ்பத்திரியே இல்லையா? ஜலதோஷம்னா கூட மருந்து வாங்க 10 மைல் போகணுமே சார். அப்படியா?
ஆமா ராமு, இங்கேயே ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு உங்க அப்பா கூட ஆசைப்பட்டாரு.
அதை நிறைவேற்ற விடாம அவரே ஆண்டவன் கூப்பிட்டுக்கிட்டான்.
எங்க அப்பாவோட ஆசையை நான் நிறைவேத்துறேன்.
ராமு,
நிச்சயமா எங்க நிலத்துல எங்க அப்பா பேர்ல நானே கட்டித்தரேன்.
Thank you sir, thank you very much.
என் ஊருக்காக நான் செய்யற நல்ல காரியத்துக்கு எனக்கு thanks எதுக்கு டாக்டர்? அது என்னோட கடமை சார்.
நீங்களும் உங்க அப்பா மாதிரியே ஆதரிக்கிறீங்க ஐயா.
ஜனகியம்மாவும் நீங்களும் அடிக்கடி வந்து போங்க தம்பி, அதான் எங்க விருப்பம்.
அப்படியா? கண்டிப்பா வரேன்.
போயிட்டு வாங்க தம்பி.
இ உ ஐ.
இப்ப படிக்கிறானுங்க.
என்னங்க இப்படி தூங்கி வந்துட்டு உட்கார்ந்து இருக்கீங்களே, இன்னைக்கும் வேலைக்கு போலையா?
ராத்திரி பூரா தூக்கம் இல்ல, வேலைக்கு போலானா நம்பிக்கை இல்ல, என் வாழ்க்கையே நிம்மதி போச்சுடி.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களுக்கு என்ன வந்துச்சு?
அடியே, அந்த கரும்பைய இருக்கானே, அவன் என்னைக்கு தாண்டி ஊருக்கு போவான்?
அண்ணே, என்ன விரட்டுறீங்க?
அங்க பாத்தியா, பன்னி குட்டிக்கு பவுடர் போட்ட மாதிரி. இப்ப என்ன பண்ணணுங்கிற?
நீங்க என் சொந்தக்காரரு, எனக்கு வேலை வாங்கி கொடுங்க, நான் போயிடுறேன்.
வேலை வாங்கி கொடுத்தா போயிருவியா?
வேலை வாங்கி கொடுத்தா எனக்கு சம்பளம் கிடைக்கும், அதை வச்சு நான் வேற வீடு பாத்துக்கிறோம்ல.
அப்புறம் என்னங்க, உங்க மேனேஜர் கிட்ட சொல்லி ஒரு வேலையை தான் வாங்கி கொடுங்களேன். மாமா சொல்லிட்டேன்.
எப்படியோ வீட்டை விட்டு நீ வெளியே போனா சரி.
சரி சரி, இத பாருங்க மாமா, உள்ள இட்லி எடுத்து வச்சிருக்கேன், வாங்க சாப்பிடலாம்.
அண்ணே, நீங்க குளிச்சிட்டு வாங்க, நான் சாப்பிட போறேன்.
உனக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் நான் குளிச்சுக்கிறேன்.
அப்ப பல்லு
போன வாரமே விளக்கிட்டேன், அது என்ன அழுகியா போகுது?
அப்ப வாங்க.
பாருங்க, இவங்களா என்னோட ஃப்ரெண்ட்ஸ். மிஸ்ஸஸ் சுனிதா பிரசாத், ஹாய், வக்கீலோட மருமக.
வணக்கம்.
மிஸ்ஸஸ் திலகா சந்திரன், ஹலோ, ஐஜியோட பொண்ணு.
வணக்கம்.
அமெரிக்கா போறதுக்கு முன்னாடி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பார்ட்டி கொடுத்தாங்க இல்லையா? நீங்க திரும்பி வந்தோடனே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பார்ட்டி கொடுக்கணுங்கிறாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்ததை விட எங்க பார்ட்டி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக I am throwing a grand party in a 5-star hotel.
Janu,
அதுவும் நாளைக்கு சாயங்காலம் 6 o'clock. ஃபங்க்ஷனை மறந்துடாதீங்க. See you. Bye.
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 Hello hello, மாமாவா? ஹைதராபாத்ல இருந்தா? Very good. Health minister பர்சனலா சந்திச்சீங்களா? ஆ, இன்னைக்கா? சரி, புறப்பட்டு வரேன்.
ச்சே. பலராமா நான் ஜானகி கிட்ட பேச ட்ரை பண்ண, லைன் எங்கேஜா தான் இருக்கு.
தம்பி,
நான் இப்ப ஹைதராபாத் புறப்படுறேன். நாளைக்கு சாயங்காலம் வரேன்னு அம்மா கிட்ட சொல்லிடு, மறந்துடாத.
ஆகட்டும். அம்மா, தம்பி எப்ப வராரோ என்னமோ, நீங்க சாப்பிடுங்கம்மா.
நான் ஐயாவுக்காக ஒண்ணு காத்து கிடக்கல.
வந்துட்டாங்கம்மா.
நீ போ.
ஜானகி, எனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
அதனால என்ன?
சாரி, ஃபிளைட் லேட் ஆயிடுச்சு.
உட்காருங்க, சாப்பிடுங்க.
ஜானகி, நீயும் சாப்பிடு.
நான் சாப்பிட்டா உங்களுக்கு என்ன, சாப்பிடாட்டி உங்களுக்கு என்ன?
அப்படின்னா
பின்ன என்னங்க, பொண்டாட்டி நான் ஒருத்தர் இருக்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
நான் சொல்றத கேளு ஜானகி.
நீங்க சொல்றதை கேட்டுதான் பார்ட்டி அரேஞ்ச் பண்ண. 4 பேருக்கு முன்னால் அவமானப்பட்டதா மிச்சம். ஏ இன்னைக்கு போகாம நாளைக்கு போனீங்கன்னா ஹைதராபாத் எங்கேயாவது ஓடி போயிடுமா?
ஹைதராபாத்தும் எங்கேயும் போகாது, நீயும் எங்கேயும் போக மாட்டா, நானும் காணாம போயிட மாட்டேன். போன அர்ஜென்ட் ஒர்க்கு அந்த மாதிரி. அதை உனக்கு புரிய வைக்க முடியாது.
ஆமா, உங்களுக்கு புரிஞ்சதெல்லாம் என்ன அவமானப்படுத்துறதா? எங்க கைகள் வரீங்க?
என்ன வெறுப்பேத்தாப்புல இங்க எவ்வளவு காரியம் நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு பிடிக்கல.
அம்மா, சாப்பாடை முன்னாடி வச்சுக்கிட்டு இப்படி பெரிய பேச்செல்லாம் பேசாதீங்கம்மா.
Shut up.